இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், இனிமேல் குழந்தைகளுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து கடையில் வாங்கி கொடுக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வெயில் காலங்கள்லேயே உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு நிறைய வாங்கி இது போல் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக உருளைக்கிழங்கு வாங்கும்போது இனிப்பு இல்லாத கிழங்கா இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வரக்கூடியதாக பார்த்து வாங்கி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதோட தோல்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா நீக்கிக்கலாம். நீக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து இது மாதிரி நீங்கள் கட் பண்ணுறது இருந்தால் கூட கட் பண்ணிக்கோங்க. இதில் கட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இதை எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுட்டு நான் வந்து கையில் தான் கட் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கையில் கட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஸ்லைஸாக நான் கட் பண்ணி எடுத்துருவேன். நீங்கள் இஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா சீவி கூட எடுத்துக்கோங்க. பஜ்ஜிக்கு சீவோம்ல அந்த மாதிரி. இதே போல் கட் பண்ணி ஒரே தான் கீழே வச்சிடக்கூடாது. உடனே நம்ம தண்ணியை ஊற்றி தண்ணியில் சேர்த்துக்கணும். உடனே உடனே நம்ம கட் பண்ணதும் தண்ணியில் சேர்க்குறதால அந்த உருளைக்கிழங்கோட கலர் வந்து மாறாது. நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கை இதில் வந்து தண்ணியில் சேர்க்கும்போது படிகார கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது சேர்ப்பாங்க. இல்லைன்னா ஆப்பச்சோடா சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை, உப்பு கூட நான் சேர்க்கலை. இதை வந்து சும்மா ஒரு 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதை மாதிரி தோல் சீவி எடுத்து கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 தண்ணியில் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் வச்சுருந்தேன். இந்த தண்ணியும் நீங்கள் ஊற்றிட்டு 2 தண்ணி கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். 3 மணி நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, 10 நிமிஷமே போதுமான டைம். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஒரு 5 தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் நல்லா நம்ம எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கடாய் ஒன்று நான் வந்து ஹீட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு வந்து கூட குறைச்சி பார்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்த்துற வேண்டாம். நிறைய உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா 2 டைமாக போட்டு எடுத்துக்கோங்க, இல்லைனா 3 டைமாக போட்டு எடுத்துக்கோங்க. நான் வச்சுருக்கிறது வந்து ஒரே தடவை போடுறதுக்கு சரியாக இருக்குது. தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வருது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணியோட சூடு அடங்கி மறுபடியும் நமக்கு வந்து ஒரு கொதி வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து இதை வந்து இறக்கணும். முக்கியமாக உருளைக்கிழங்கு உங்களுக்கு எப்படி பார்த்து எடுக்கிறதுன்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கண்ணாடி பதமாக வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது கண்ணாடி பதமாக இப்படி இருக்கும்போது வளைஞ்சு வரணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் கண்ணாடி பதமாக வந்துருச்சு, ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேகாத உருளைக்கிழங்கு நீங்கள் தனியாக வச்சிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு வந்து ஒரு சில நேரத்தில் பெருசாக இருந்துச்சுன்னா வேகாது. இப்போ இது எல்லாத்தையுமே காலையில் ஒரு 8 மணிக்கு செஞ்சேன். என்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளை கலரில் இருக்க காட்டன் துணியை வந்து நல்லா விரித்து விட்டுட்டேன். விட்டுட்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக இந்த மாதிரி அடுக்கி விட்டுட்டேன்.
2 நாள் காய வைக்கணுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரே நாளில் எனக்கு நல்ல வெயில் அடித்ததுனால காஞ்சிருச்சு. இப்போ ஒன்றை வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக நமக்கு காஞ்சிருச்சு. உடைக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. வெறும் 600 கிராம் வெயிட் உள்ள உருளைக்கிழங்குல நமக்கு ஒரு தட்டு நிறைய சிப்ஸ் வந்து கிடச்சிருக்கு. குழந்தைங்களுக்கு நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வெயில் காலங்களில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வந்ததும் அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். லஞ்சுக்கு கூட நமக்கு சைடிஷாக கொடுத்து அனுப்பலாம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் இருக்கணும், ரொம்பவும் வந்து ஹீட்டாகவும் இருக்க வேண்டாம். இப்போ இதே போல் நீங்கள் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் நீங்கள் ஸ்நாக்ஸாக இதை வந்து பொரித்து கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் சைடிஷாக இதை தொட்டுக்கிறதுக்கு கூட அனுப்பலாம். ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சாச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கை கட் பண்ணதுக்கப்புறம் 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறது நம்ம salha's kitchen follow பண்ணுங்கள். பாய்.